ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம்பார் சாதம் மதியம் லஞ்சுக்கு சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். ஸோ ரெண்டு நாளாச்சு செஞ்சு, ஸோ அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், முக்கியமாக நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் போட போகிறதில்ல. ஸோ எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ரெடி பண்ணி அப்போவே ரெடி பண்ணி அந்த சாம்பார் சாதத்துக்கு உண்டான பவுட்ரு தான் இப்போ நான் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் கிள்ளி விதை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு வந்து வெந்தயம், சீரகம், மிளகு, தனியா இதெல்லாம் வறுத்து வச்சு இப்போ பவுட்ரு பண்ணி அந்த சாம்பார் சாதத்துக்கு உண்டான மிளகாத்தூளை இப்படி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டு மிளகாத்தூளை யூஸ் பண்ண வேணாம். இதுக்கு தேவையான நாலு காய் எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு. இதில் எவ்வளோ காய் வேணாலும் போடலாம். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது இது அரிசி இது அரிசி பாருங்கள், அரிசி துவரம்பருப்பு. இது எதில் அளந்துனாக்கா இந்த கண்ணாடி கப்பில் தான் ஒரு நல்ல கோபுரமாக அரிசி போட்டேன். முக்கால் தலை வெட்டி நான் பருப்பு போட்டிருக்கேன். அதாவது எப்படின்னாக்கா ஒன்றுனாக்கா முக்கால் அளவு பருப்பு எடுத்துக்கங்க. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அரிசி போடுறீங்கனாக்கா முக்கால் கிளாஸ் பருப்பு போட்டுட்டு ஊற வச்சுருங்க. ஆல்ரெடி நான் அது நல்லா ஊற வச்சுட்டேன். குக்கரில் போட்டு தாளிச்சிடணும். அதை வேக வச்சுட்டு நம்ம அப்புறம் காயெல்லாம் தாளிக்கணும். இப்போ வந்து இந்த சில்லி பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எல்லாமே ட்ரையாக வறுத்துக்கலாம். பவுட்ருக்கு நல்லா ரோஸ்டட் ஆகுது. ரொம்ப முக்கியமானது, நம்ம ஒரு பிஞ்சு கருவேப்பிலை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லது கண்ணுக்கெல்லாம், கண்ணு முடிக்கு நரம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது கருவேப்பிலை. ஸோ இது இதில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது அரிசி வச்சுருக்கேன். அரிசிக்கு வந்து நான் நாலரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தான் வைக்கணும், சாதம் நல்லா குழஞ்சி வரணும். ஸோ அதுக்காக தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, அளவுன்றதே கிடையாது, எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு இதில் சாப்பாட்டில் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சத்தூள், பெருங்காயம், இதையும் சாப்பாட்டிலே போட்டுடலாம். ஸோ இப்போ நல்லா பாயில் பண்ணி வச்சிடணும். ஒரு மூணு விசில் நாலு விசில் வர வரைக்கும் வச்சுக்கலாம். இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இதை அரைச்சிட்டு வரேன். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, பவுட்ரு மட்டும் தான் பண்ணணும், பேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அடுத்தது மா வரமா வரமா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காயெல்லாம் தாளிச்சிக்கலாம். அது பாருங்கள், சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு, பாயில் ஆகுது. அடுத்தது நம்ம காய் தாளிச்சிக்கலாம். பவுட்ரும் அரைச்சிட்டு பாருங்கள், சூப்பராக செம்ம வாசனையே நல்லா இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி சாம்பார் சாதம் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப மஸ்ட்டு சாம்பாருக்கு. ஸோ நீங்கள் பெரிய வெங்காயம் போடாதீங்க, சின்ன வெங்காயம் இருந்தாக்கா இந்த மாதிரி சும்மா நேரம் கட் பண்ணி தோல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அலசி நாங்கள் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா சிவந்து வந்துடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து காய் பாயில் பண்ணுறதுக்கு உண்டான ரெமெடி தான் பண்ணுறோம். தாளிக்கிறது நம்ம ஃபைனலாக சாதம்லாம் போட்டுட்டு தான் லாஸ்ட்டில் தாளிக்கணும். காய் எல்லாம் தண்ணியில் வச்சுருக்கேன், அலசி போடணும். காய் எல்லாம் போட்டு பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு காய் போட்டுட்டோம். அடுத்தது நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, இதில் ஒரு அரை ஸ்பூன் காய் வேகிறதுக்கு. ஸோ இதில் நல்லா உப்பு காரெலாம் உரைக்கணும் இல்லையா, அதனால் இது போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு காய் வேகட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்றணும். காய் தாளிச்சிட்டு பாருங்கள். இது வந்து சும்மா நம்ம தட்டை போட்டு மூடி ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேக விட்டாலும் விடலாம். அப்படி இல்லைனாக்கா குக்கர் மூடி போட்டு வே ஒரே விசிலில் வேக வச்சாலும் விடலாம். நான் குக்கர் மூடி தான் போட போகிறேன். ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் கொதிக்குது. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். திப்பிலாம் எல்லாமே நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், கடுகு, சோம்பு ரெண்டு போட்டு தாளிச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்ருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்ருக்கேன். ஸோ தாளிக்கிறதுக்கு அது பொரியுது. இது நல்லா கொதிக்கட்டும். சாதம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு நல்லா எப்படி குழைய வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் தலை தலைன்னு இருக்கணும். சாலிடாக இருக்கக்கூடாது. இது டைட்டாக தண்ணி இல்லாமலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். குழம்பு நல்லா கொச்சிருச்சு, காய் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த சாதம் போட்டு கிளறிட்டு நெக்ஸ்ட்டு தாளிச்சு எடுத்து அதை ஊற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் சாம்பார் சாதம். எல்லாமே மிங்கிள் பண்ணிட்டேன், கலந்துட்டேன். நல்லா வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டு, காரம் எல்லாமே, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எதுவுமே எக்ஸ்ட்ரா போட வேண்டாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொதிக்கிறதே அடங்கலை. ஓகே, இப்போ பாருங்கள் அப்படியே நல்லா எப்படி கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம கொஞ்ச நேரம் கழித்து சர்வ் பண்ண நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா கொஞ்சம் நல்லா டைட்டாகும் சாப்பாடு. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அட்ராக்ஷனாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருக்குது. அதை விட முக்கியமாக இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது அண்ட் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நம்ம சைட் டிஷ்ஷு குழம்பு, சப்ஜி பதார்த்தம், ரசம், தயிர் இப்படிலாம் நம்ம தேட வேண்டியதே இல்லை. அழகாக சாம்பார் சாதம் செஞ்சிட்டோம்னா ஜஸ்ட் ஒரு ஊறுகாய் ஒரு அப்பளமாக வச்சுட்டு கூட நம்ம சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்லா அரைச்சி விட்ட சாம்பார் சாம்பார் சாதம் இது சூப்பராக இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சாம்பார் சாதத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.